Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி தக்காளியை பயன்படுத்தி நான்கு விதமான side dish recipe பார்க்க போகிறோங்க. இந்த side dish பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த நான்கு விதமான side dish recipe வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம்.
இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் நாலு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். எட்டு பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் பூண்டாக இருந்தால் நீங்கள் மூணு பூண்டு பல் சேர்த்துக்குங்க. இதில் ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு நாலு வர மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நாலு தக்காளி பழம், எந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்தோமோ அதே அளவு தக்காளி பழம். நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். அப்போ தான் சட்னி நல்ல சுவையாக இருக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து மறுபடியும் வெங்காயம் தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து வதங்கும் போது சீக்கிரம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா முழுமையாக வதங்கிடுச்சுங்க. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் நான் சட்னி அரைச்சிட்டு வந்திருக்கேன். அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்துருக்கேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா தண்ணியாக சாப்பிட்றதோட இது போல் கெட்டியாக சாப்பிட்டிங்கன்னா நல்ல சுவையாக இருக்குங்க. பார்க்கும்போதே சுவைக்க தோன்றும். இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் அட்டகாசமான சைடிஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம். பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரத்தில் கால் பாகம் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணிக்கு மேலே ஒரு இட்லி குக்கர் பிளேட் வச்சுருக்கேன். இப்போ இந்த இட்லி பிளேட்டில் ஐம்பது கிராம் பூண்டை வந்து தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். பத்து வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஆறு தக்காளி பழம், தக்காளி பழம் நல்லா நாட்டு தக்காளியை பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. தக்காளினுடைய மேல் கெட்டி பகுதியெலாம் நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளியை மேலே மூடி போட்டு நல்லா ஒரு ஏழு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஏழு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. இப்போ தக்காளி பூண்டு மிளகாலாம் ஆறி வரட்டும். தக்காளி நல்லா ஆறினதுக்கப்புறம் தோலை நீக்கிடுங்க. நமக்கு தோல் தேவை கிடையாதுங்க. இப்போ தக்காளி ஆறினதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். பூண்டு மிளகாவும் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். புளி, காரம், உப்பு எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்குங்க. நம்ம ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதுனால சீக்கிரம் கெட்டும் போகாது. இப்போ இதில் ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து தண்ணியெலாம் எதுவும் விடாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த பதத்தில் அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. இதுதாங்க கரெக்டான பக்குவம். இது இருக்கட்டும். ஸ்டவ் மேலே கடாயில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சு தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. தண்ணிலாம் எதுவும் விடக்கூடாதுங்க. தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா வதங்க விட்டுடுங்க. இடையில கலந்து கலந்து விடுங்க. இப்போ ஒரு ஆறு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருக்கேன். எண்ணெய்லாம் மேலே மேலே நல்லா தெளிஞ்சு நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். ஈரத்தன்மை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இப்போ நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா சுருளை வதங்கி விட்டுடுங்க. மேலே மூடி போட வேண்டாங்க.
இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வதங்கி விட்டுருக்கேன். நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. ஈரத்தன்மை கொஞ்சம் கூட இல்லை பாருங்கள், சதசடப்பெல்லாம் அடங்கியிருக்கு. இதை தனியாக ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஈரம் இல்லாத கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன்னா நம்ம வெளியில் வச்சாலே ஒரு பத்து நாள் வச்சு சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு இருபது நாள் கெடாமல் இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ் மேலே பாத்திரத்தில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ கடுகும் சீரகமும் வெடிச்சதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அஞ்சு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக மிக்சி ஜாரில் தண்ணி விடாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் தக்காளி நல்லா வதங்க விட்டுடலாம் ஒரு மூணு நிமிஷத்துக்கு. இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா தெளிஞ்சு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மசாலானுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தேவைக்கேற்ப தண்ணி முந்நூறு எம்எல் சேர்த்துருக்கேன். ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே மூடி போட்டு நல்லா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிரேவியை சுண்ட விட்டுடலாங்க. இப்போ ஒரு பன்னெண்டு நிமிஷம் நான் கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா திக்காயிடுச்சுங்க கிரேவி. மேலே எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வாசனைக்கு பொடியாக கட் பண்ண மல்லித்தழையை சேர்த்துருக்கேன். சுட சுட இந்த தக்காளி கிரேவியை பரிமாறுங்க. இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், அஞ்சு வர மிளகாய், ஒரு அஞ்சு பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு இது எல்லாம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வெங்காயம் வரணுங்க. அந்த அளவுக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு மூணு நிமிஷம் போல். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி பழம் நாலு தக்காளி பழம் நாட்டு தக்காளியை நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். அப்போ தான் சட்னி நல்லா சுவையாக இருக்குங்க. வெங்காயம் ஒரு மடங்குன்னா தக்காளி ரெண்டு மடங்கு சேர்த்துக்குங்க. சட்னி நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ தக்காளியும் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா ஒரு நாலு நிமிஷம் போல் மிதமான தீயில நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது தனியாக ஆற வச்சுக்கலாம்.
இப்போ வெங்காயம் தக்காளிலாம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கு. தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்து தண்ணிலாம் எதுவும் விட வேண்டாங்க. இதில் இருக்க தண்ணியே போதுமான அளவு இருக்கும். சட்னி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரணுங்க, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கெட்டியாகவும் இந்த மாதிரி பதத்துலையும் அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இதுதாங்க கரெக்டான பக்குவம். இப்போ இதுக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இந்த நான்கு விதமான சைடிஷ் ரெசிபியை நீங்களும் இதே முறையில் செய்து பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வீட்டில் தக்காளி இருந்தால் போதுங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.